மத்தியானம் தான் நான் வந்து உங்க கூட ஷேர் பண்ணேன், மார்கழியோட வெள்ளிக்கிழமை கடைசி நாள் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால வெஜிடேரியன் சாப்பிட போறேன் அப்படின்னு. ஆனா என்னவோ தெரிலங்க, இந்த என்ன மாதிரி ஆட்கள் நிறைய பேர் இருக்கீங்களான்னு அவசியம் கமெண்ட்ல சொல்லுங்க. மத்தியானம் நான் பரோட்டா வெஜ் குருமா சாப்பிட்டேன், அது என்னவோ உண்மைதான். ஆனா அதே பரோட்டாக்கு செஞ்ச வெஜ் குருமா இருக்கு, நிறைய இருக்கு. இப்ப வீடியோ இருக்கிறாரு பாத்தீங்களா, என் பையன், என் பொண்ணு தோசை சுட்டுச்சு, அந்த தோசைக்கு அந்த குருமா வச்சு சாப்பிட்டாரு. என் பொண்ணு நைட்டுக்கு வெறும் தோசை அப்புறமா வந்துட்டு பொடி இதை வச்சு சாப்பிட்டாரு, சாப்பிட்டாங்க, சாப்பிட்டாருன்ற பொம்பளைய வேற. ஆனா என்னால வந்து அந்த ஐட்டம் வந்து எனக்கு இறங்க மாட்டேங்குது, அந்த வெஜ் ஐட்டம். உடனே நான் என்ன பண்ணேன், இந்த நீலாங்கரை போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு பாத்தீங்களா, போலீஸ் ஸ்டேஷன், போலீஸ் ஸ்டேஷன், நம்பியார் மாதிரி போலீஸ் ஸ்டேஷன். அந்த போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துல ஷவர்மா கிரில்லுன்னு ஒரு கடை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீலாங்கரை வந்தப்போ இந்த ஷவர்மா கிரில் தான் செம்ம ஃபேமஸ். அதாவது இந்த ரோட்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க பாத்தீங்களா அப்போ. ஆனா அப்புறம் அப்புறம் ஏதோ கொஞ்சம் கெட்டு போனதை கொடுத்த மாதிரி ஒரு ஃபீலிங்கு. அதனால அந்த கடை பக்கம் போல. சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ஒரு சில்லி சிக்கன் ஆர்டர் போட்டாதான் என்ன இப்போ தப்பு? இங்க பாருங்க ஆயில். ஸோ இந்த மாதிரி ஹோட்டல்ஸ்ல ஆர்டர் பண்ணும்போது இந்த கவரை காட்டுங்களேன், இதுல கூட எவ்வளோ ஆயில் பாருங்களேன். இந்த ஆயில் தான் பிரச்சனை. ஏமா உன்னால வாயை கண்ட்ரோல் பண்ண முடியாதா? நீ இப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு தான் 68 கிலோ 70 கிலோ வந்துடுற, அப்புறம் போய் டான்ஸ் ஆடி வெயிட்டை குறைக்கிறியே, இது நியாயமா தர்மமானு உங்களோட மைண்ட் வாய்ஸ் கேக்குது. கேப்சிகம் காட்டுங்க, உங்களுக்கே வந்து வாய் ஊறும். ஆஹா, இந்த நான் வெஜிடேரியன்ஸ் இருக்காங்க பாத்தீங்களா, உங்களை குயில புடிச்சு கூண்டில் அடைச்சி கூவ சொல்லுகிற உலகம், மயில புடிச்சி காலை உடைச்சி பாட சொல்லுகிற உலகம். அது எப்படி பாடுமாடா அப்படிங்கிற மாதிரி நம்ம எப்படியாவது கண்ட்ரோல்டா ஒரு வெஜிடேரியன் ரெசிபி சாப்பிடணும்னு நினைக்கிறோம். என் பொண்ணு கூட மதியானம் வெஜிடேரியன் ரெசிபி தான் சாப்பிட்டுச்சு. வெண்டைக்காய் சாப்பாடு, அப்பளம், சுட்ட அப்பளம். என் பையன் வந்து ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு வெண்டைக்காய் ரைஸ். என் பசங்கெல்லாம் வாழ்ந்துடுறாங்க ரெண்டு பேரும். என் வேலையை பார்த்தீங்களா, லூட்டி காட்டுங்க. என் லூட்டி எப்படி இருக்கு? Happy eating.